Hello guys, welcome back to S M maker. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது Instagram ID password எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது ஒரு மூணு மெத்தட் இருக்குது. அந்த மூணு மெத்தடையும் ஒவ்வொன்றா சொல்கிறேன். அது என்னென்ன மெத்தட்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் பேஜில் வீடியோ பார்த்து முடித்தவங்க கமெண்டில் Instagram password அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க. இன்னும் நீங்கள் எதாவது வீடியோ வேணாலும் கேளுங்க, நான் எல்லா வீடியோவும் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால சாரி. அது ஸ்கூல் ஆரம்பிச்சங்காட்டி இதுக்கு மேலே நான் வீடியோ கரெ கரெக்டாக போட்டுருவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடிக்குள்ளே போய்க்கிங்க. இன்ஸ்டாகிராம் பேஜுக்குள்ளே போனோன்னே உங்கள் ஐடிக்குள்ளே போய் இப்போது இங்கே இந்த இடத்துல மூணு டாட் தெரியுதா? இந்த மூணு டாட்டை மூணு அந்த மூணு டாட் தொடுங்க. இங்கே அக்கௌண்ட் சென்டர் அப்படின்னு இருக்கா? இந்த இடத்துல அக்கௌண்ட் சென்டர்னு இருக்கா? அதை தொடுங்க. தொட்டதுக்கப்புறம் அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அப்புறம் இங் இந்த இடத்துல வந்து பாஸ்வேர்டு அண்டு செக்யூரிட்டின்னு இருக்கா? அதை தொடுங்க. அடுத்து சேவ்டு லாகின் இருக்கும். அதாவது இந்த இடத்துல இந்த இடத்துல சேவ்டு லாகின் இருக்கா? அதை தொடுங்க. அப்புறம் உங்கள் ஐடி என்னமோ அதை சூஸ் பண்ணிக்கங்க. உங்கள் ஐடி என்னமோ சூஸ் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல அதுவும் இதை மட்டும் நீங்கள் இதை மட்டும் வந்து ஆன் பண்ணிங்கனாவே போதும். இதை மட்டும் ஆன் பண்ணிக்கிங்க, ஓகேவா? இதை மட்டும் ஆன் பண்ணிக்கிங்க. இது மட்டும் ஆன் பண்ணிங்கனாவே போதும், ஓகேவா? சேவ்டு லாகின் மட்டும் ஆன் பண்ணிக்கிங்க. இப்போ அப்படியே வெளியே வந்துட்டு இங்கே செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கிங்க. போனதுக்கப்புறம் மேலே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். மேலே ஸ்க்ரோல் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல கூகுள்னு இருக்கும். கூகுள்னு இருக்கா? அதை மட்டும் தொடுங்க. தொட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல ஆட்டோஃபில்னு இருக்கும். இந்த இடத்துல ஆட்டோஃபில்னு இருக்கா? அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல ஆட்டோஃபில் வித்து கூகுள்னு இருக்கா? அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பாஸ்வேர்டுன்னு இருக்கும். அதாவது இந்த இடத்துல பாஸ்வேர்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா நீங்கள் என்னென்ன இப்போ நாங்கள் ஆன் பண்ண சொன்ன ஆன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி இங்கே வரும். அதனால் இங்கே இன்ஸ்டாகிராம் டாட் காம் இருக்கா? அதை தொடுங்க. உங்கள் வந்து ஃபோன் பாஸ்வேர்டு கேட்கும். அதாவது உங்கள் ஃபோன் லாக் பாஸ்வேர்டு அதை போட்டுக்குங்க. இப்போ வந்து உங்களோட எத்தனை இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சுக்கிறீங்களோ எல்லா ஐடியோட பாஸ்வேர்டும் இங்கே வந்துடும். அடுத்து ஃபஸ்ட்டு மெத்தட் முடிஞ்சது. இப்போ செகண்ட் மெத்தட் பார்க்கலாமா? இப்போ உங்கள் ஜிமெயிலுக்குள்ளே போய்க்குங்க.
இப்போ உங்கள் மூலையில் உங்கள் ஐடி லோகோ இருக்கா, அதை தொடுங்க. இப்போ மேனேஜ் your account அதை தொடுங்க. அப்புறம் இங்கே செக்யூரிட்டின்னு இருக்கா, அதை தொடுங்க. அப்படியே கடைசியில் வாங்க. அப்படியே முதல்ல கடைசியில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு பாஸ்வேர்டு மேனேஜர்னு இருக்கும், அதை தொடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வரும். அதே மாதிரி பேஜ் வந்துடும். அது இன்ஸ்டாகிராம் தொட்டு உங்களோட ஃபோன் பாஸ்வேர்டு முன்னாடி பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா அதே மாதிரி உங்கள் எல்லா பாஸ்வேர்டும் வந்துடும். செகண்ட் மெத்தட் முடிஞ்சுது. இப்போ தேர்டு மெத்தட் பார்க்கலாம். உங்கள் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மூலையில் மூணு டாட் இருக்கா, இந்த மூணு டாட்டை தொடுங்க. அந்த டாட்டை தொட்டதுக்கப்புறம் கீழே செட்டிங்ஸ்ன்னு இருக்கும், அதை தொடுங்க. தொட்டதுக்கப்புறம் இங்கே இந்த இடத்துல பாஸ்வேர்டுன்னு இருக்கும். இந்த இடத்துல பாஸ்வேர்டுன்னு இருக்கும், ஓகேவா? அதை தொடுங்க. பாஸ்வேர்டு இருந்தால் உங்களுக்கு எல்லாம் அங்கே வந்துடும். இங்கே அப்படியே ஃபேஸ்புக்கோ எத்தனை ஐடி வச்சுருக்கீங்களோ அத்தனை ஐடி ஃபேஸ்புக்கு வரும். இப்போ இந்த இடத்துல இன்ஸ்டாகிராம் வந்துச்சா, உங்களுக்கு எந்த இன்ஸ்டாகிராம் ஐடி வேணுமோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்கள் பாஸ்வேர்டு வந்துடும். அவ்வளோதான் கைஸ். மூணு மெத்தட் பாஸ்வேர்டை ஈஸியாக பார்த்துக்கலாம். Instagram ஐடி password காணோம் மறந்து போச்சு அப்படின்னா இப்படி பார்த்துக்கலாம். மூணு மெத்தட் இருக்குது, ஏதோ ஒரு மெத்தடில் பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எஸ்எம் மேக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கான் ஆல் வச்சுங்க. இதுக்கு மேலே நீங்கள் எதாவது வீடியோ போடுறேன்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். உங்களுக்கு எதாவது தேவையான வீடியோ இருந்தால் சொல்லுங்கள், நான் போடுறேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எஸ்எம் மேக்கர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னதாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், மீண்டும் சந்திக்கலாம்.